டேய் முதல்ல மாடு எப்படி போகுதுன்னு பார்த்துக்கோங்க.
ஒன்றுமே வரல.
மாடு உள்ள போகிறாங்க.
அவினேஷ் வெயிட் வெயிட் பண்ணிக்க. ம். ஆள் ஏறி என்ன ஆச்சு?
எதை
ஆ ஆ
மெதுவாக மெதுவாக போட்டு,
போகலாம்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிபுரி சேர்ந்த தமிழ் செல்வனுடைய முழு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு கடுமையான போராட்டம் முன்னாடி. இரண்டாவதாக சேரன் செங்குட்டுவன் மாத்தூர் பறவை முத்து நாயகி. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மாயநகர் தேவார் முத்துப்பட்டி நோயாளி சாமிகளார். நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி. ஐந்தாவதாக மலம்பட்டி காயத்ரி சார். ஆறாவதாக கொண்டிருக்கிறது தூரத்தூர்பட்டி எம்எல்ஏ சுப்பிரநாள் தூரத்தூர்பட்டி இளவரசி தேவார். ஒன்று இல்லை இரண்டுல பனிரெண்டு வண்டிகள் பனிரெண்டு வண்டிகள் பைக் வா பைக் போடுற ரெண்டு பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மாத்தூர் சேரன் செங்குட்டுவார் பறவை முத்து நாயகி. இரண்டாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிபுரம் சேர்ந்த தமிழ் செல்வான். மூன்றாவதாக முத்துப்பட்டி புலிமலைப்பட்டி வேண்முகா வேண்முகா. நான்காவதாக கொண்டிருக்கின்ற பாண்டாங்குடி முருகேச போனார் மலம்பட்டி காயத்ரி சார். ஐந்தாவதாக உரங்கன்பட்டி காவல்துறை கதிரேசான். ஆறாவதாக கொண்டிருக்கின்ற அகிலாங்குடி மலைச்சாமி போனார்.
மெதுவாக போட்டு.
ஒன்றல்ல இரண்டு. ஏழாவதாக கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஜெய்கிந்தபுரம் அக்கடிமடுவார். ஒன்றல்ல இரண்டு பனிரெண்டு வடியார். தம்பி பைக் வந்திருக்கு, பைக் ஓட்டுறாரு திரும்பி பார்க்காதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிபுரம் சேர்ந்த தமிழ் செல்வனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சேரன் செங்குட்டுவன் மாத்தூர் பறவை முத்து நாயகி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பாண்டாங்குடி முருகேசன் போனாரா அகிலாங்குடி மலைசாமி போனாரா?
முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணையா? கடுமையான போராட்டம். புலிமலைப்பட்டி எம்பிஎஸ் பிரதர் தான். புலிமலைப்பட்டி முனிசாமியா? உரகான்பட்டி காவல்துறை கதிரேசனா? எம்பி பாலா வெள்ளிய குன்றமா? சூரத்து குப்பச்சிப்பட்டி ரத்தின தேவரா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாண்டாங்குடி பெரிய கோனார் பாலம்பட்டி காயத்ரி சார். இரண்டாவதாக வந்து காரைக்குடி எம்சிடி சிவா அருள்சிபடி சேர்ந்த தமிழ் செல்வர். மூன்றாவதாக கொண்டிருக்கும் அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். நான்காவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை புலிமலைப்பட்டி மாநில தேவார். ஐந்தாவதாக கொண்டிருக்கும் திருமலைப்பட்டி முனிசாமியா? திருமலைப்பட்டி சூரத்திற்பட்டி இளவரசு தேவரா? சேரன் செங்குத்துவனா? திருமலைப்பட்டி முனிசாமி ஜெயகிந்தபுரம் அக்கனி முருகனா? உரங்கான்பட்டி காவல்துறை கதிரேசனா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடியா பாண்டாங்குடியா? அகிலாங்குடியா பாண்டாங்குடியா? அகிலாங்குடியா மலம்பட்டியா? போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடியா மலம்பட்டியா? மீண்டும் முதலாவதாக அகிலாங்குடி மலைச்சாமி கோனாரா? மலம்பட்டி காயத்ரி சேரா? கொட்டகுடி சுமாரா கருப்புவா? கடுமையான போராட்டம். போடுபா போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைச்சாமி போனார். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி சோர் பாண்டாங்குடி முருகேச போனார். மூன்றாவதாக வெள்ளி மூன்றாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிப்பட்டி தமிழ் செல்வார். நான்காவதாக திருமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதார் சூரத்தூர்பட்டி இளவரசி தேவார். ஐந்தாவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை. ஆறாவதாக மூன்றரைக்கமாடு திருமலைப்பட்டி முனிசாமி. ஏழாவதாக மூன்றரைக்கமாடு வெள்ளிய குன்றமா உரகன்பட்டி காவல்துறை கதிரேசனா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டிகள். போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
பாட்டி வா. ஆ
வெள்ளலூர் நாடு இறங்கான்பட்டி மாகாணம் அழைச்சிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துவ மந்தகற்பணி சாமி கோயிலுடைய முளைப்பாறை உற்சவத்தை முன்னிட்டு பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி பைக் வேண்டாம் வாங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சார்.
ம் போகிற ம்
போவா.
மூன்றாவதாக அழைச்சிப்பட்டி தமிழ் செல்வா.
இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சார். நம்ம ஸ்கூல் வண்டி ஏறா தம்பி, வண்டியை ஓரத்துல வையா, நீ அப்புறம் போட்டா இருக்கலாம். கடுமையான போராட்டம் இருக்கிறது. மூன்றாவதாக திருமலைப்பட்டி இளவரசு தேவார். நான்காவதாக காரைக்குடி எம்பிடி சுதா அழைத்து சேர்ந்த தமிழ் செல்வார். ஐந்தாவதாக விரிமாறிப்படி முனிசாமி செய்கின்ற மக்கள். மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார், இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சார், மூன்றாவதாக திருமலைப்பட்டி எம் ஏ எஸ் பூரத்தூர்பட்டி இளவரசு தேவார், நான்காவதாக காரைக்குடி எம் எம்சிடி சுதா அழைச்சிப்பட்டி தமிழ் செல்வன், ஐந்தாவதாக திருமலைப்பட்டி முனிசாமி ஜெய்ஹிந்துபுரம் அக்கடி முருகன், ஆறாவதாக வெள்ளியமன்றம் எம்பி பாலா காலகர்மாரி வீரபாலா. போடுப்பா போடுப்பா, போய் திருப்பிக்கலாம். அண்ணே போறேன், எழுந்து போறேன் போனேன், போய் விளக்கிய திருப்பிக்கிறேன். ஆமா ஆமா ஆமா, போய் திருப்பிக்கிறேன், போறேன், நமக்கு எழுந்து போறேன்.
எங்க போன எங்க போன ஏத்தாப்பா ஒரு கார் ஓடுங்க.
ஆ சரி, ஓகே.
வலது பக்கம் கார் இருக்குது, ஓட்டாளர் மாடு பிடிக்கிறப்பா. வலது பக்கத்துல கார் இருக்குது, ஓட்டாளர் கவனா. வலது பக்கத்துல கார் இருக்குது, ஓட்டாளர் கவனா.
மெதுவாக போட்டோம். அப்போம்மா கொடி குத்துல கொஞ்சம் போகணும்.
நடந்து முடிந்த வெளிமாட்டோடு விரைவில் முதல் பரிசு தட்டி சிலமாடு புலிமலை பங்கு முனி சாமிட்டுனா அழகிப்பட்ட சேர்ந்த செல்லப்பாண்டி தேவா காரைக்குடி எம்பிடி காரைக்குடி கருப்பணம் நினைவார் உரிமையாசிரியா.
அப்போனா கொஞ்சம் மெதுவாக போட்டோம்.
ஒரு காலத்து தட்டி சிலமாடு கண்மாய் பண்ணி பால பைசன்னா பாண்டிகோர் பாண்டி சாமி.
மெதுவாக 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 போட்டோம்.
மூன்றாவது தட்டி சிலமாடு புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் இன்ஸ்பெக்டர் சிவபாலா மேலாளர் பன்னீர்செல்வம் அம்பலா. நான்காவது தட்டி சிலமாடு விடாரிப்பட்டி ஆண்டு நல்லா பச்சைப்படி போய்க்காமே. முதலாவதாக கைலாங்குடி, இரண்டாவதாக மணம்பட்டி காயத்ரி சார், மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் சேர திருப்பதி இளவரசு தேவா, நான்காவதாக வெளியேற்ற எம்பி பாலா காணக்கன்மார்.
கொடி எவ்வளோண்ணா?
கண்ணு கொட்டி டிவி போடு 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 போடு. கண்ணு கொட்டியா டிவியா? கண்ணு கொட்டியா டிவியா? வெட்டையடி குமாரா கருத்தா கருத்தா மூன்றாவதா புலிமலைப்பட்டி எம்ஏ தூரப்பூர்பட்டி இளவரசு தேவார். நான்காவதா காலக்கம்மாய் வீர பாலா வெளியூர் மம்பி பாலா. ஐந்தாவதா புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெயகிருஷ்ண பரமா கிடைக்கிறார். பன்னிரண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. டிவி யாருக்கு? டிவி யாருக்கு? டிவி யாருக்கு? டிவி யாருக்கு? கண்ணுக்குட்டி யாருக்கு? கண்ணுக்குட்டி யாருக்கு? பாத்திரம் பாத்திரம் என்பதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அகிலாங்குடி மலைசாமி கோனாரா, மலம்பட்டி ராசு மலம்பட்டி காயத்ரி சோரா? கடுமையான போராட்டம். பதினெட்டாங்குடி கருப்பையா, கொத்தவடி குமாரா? முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைசாமி கோனார், முன்னமலை சாமி கோனார். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரீஸ்வர் பாட்டாங்குடி சின்ன முருகேச கோனார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம் ஏ எஸ் சூரத்தூர்பட்டி இளவரசு தேவார். நான்காவதாக மூன்று லட்சம் வெள்ளியமன்றம் எம்பி பாலா காலக்கண்மாய் வீரபாலா. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெயகிருந்தபுரம் கடிமருவார். பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக விருது கோபா.
டிவியை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு டிவி கன்றுக்குட்டி டிவி கன்றுக்குட்டி பரிசுகளை மூட வயர் கட்டில் வேணு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அகிலாங்குடி மலைசாமி கோனாரா, மலம்பட்டி காயத்ரி சோரா? அகிலாங்குடி மலைசாமி கோனாரா, பாண்டாங்குடி முருகேச கோனாரா? முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தகுடி குமாரா, பதினெட்டாங்குடி கருப்புவா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. வீடியோ வருடா வீடியோ வருடா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைசாமி கோனார், முன்னமலை சாமி கோனார். இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார், மலம்பட்டி காயத்ரி சோர். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம் ஏ எஸ் பிரதர் தூரத்தூர்பட்டி இளவரசு தேவார். நான்காவதாக காலக்கர்மா வீரபாலா வெள்ளியங்குன்றம் எம் பி பாலா. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமியா ஜெய்கின்றபுரம் அக்கடி முருகா.
அதான் போட்டேன்.
வேன்முருகா வேன்முருகா. பன்னிரண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். எல்லா பைக்கும் வந்துருங்க, எல்லா பைக்கும் வேண வண்டி வாங்க, எல்லா பைக்கும் வேண வண்டி வந்துருங்க தம்பி.
அதை விட்டுருவீங்களா?
வேணுமுதா போட்டோம் வேணுமுதா போட்டோம். வீடியோ பைக் வந்துட்டு மற்ற பைக் எல்லாரும் இங்கே வந்துருங்க. பேசுறதுனால இங்க வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அகிலாங்குடி மலைசாமி கோனாரா, மலம்பட்டி காயத்ரி சோரா?
இந்த அதை போட்டோம். அதான் அதான் அதான்
பாண்டாங்குடி முருகேச கோனாரா, அகிலாங்குடி மலைசாமி கோனாரா?
ஆ போட்டோம்
இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது பெறுவதற்கு புலிமலைப்பட்டி எம்பி சூரத்தூர்பட்டி இளவரசு தேவர் வேண்போட்பா. நான்காவதாக வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா, காலாகர்மாய் வீரபாலா. ஐந்தாவதாக ஜெய்குண்டபுரம் அக்கடி முருகா புலிமலைப்பட்டி முனிசாமி வேண்போட்பா வேண்போட்பா. அதே வெள்ளச்சட்டை பைக்காரனே வானே வானே வந்துடுறேன் வந்துடுறேன். முதல் பரிசு பெறுவதற்கு கருப்புவா குமாரா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? முதலாவதாக அயிலாங்குடி மலைசாமி
போட்டேன். இந்த இன்பம் வந்து
இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி.
நான் அப்படியே போட்டேன் போட்டேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு முன்னமலை சாமி.
காலக்கம்மா வீரசாமி ஜெய்கிருஷ்ணபுரம் அக்கடி முருகா. தம்பி வாங்க வாங்க வாங்க, வீடியோ போய் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாடுதுறை மலைச்சாமி கோனார் முன்னமலை சாமி சொன்னார். இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சார். வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மாகாண போட்டா வேண்டா உறங்கான்பட்டி மாகாண மலைச்சிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு திரு மண்டகருப்பணசாமி கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி கோனார் முன்னமலை சாமி கோனார். டிவி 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 கண்ணுக்குட்டி டிவி கண்ணுக்குட்டியை பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார்.
இது போட்டு
இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சார்.
இந்த மாடு
போச்சா போச்சா ஒரு மாதிரியா பண்ணுதுடா. முதல் பரிசு பெறுவதற்கு அயிலாங்குடியா மலம்பட்டியா? அயிலாங்குடி மலைச்சாமி கோனாரா மலம்பட்டி காயத்ரி சாரா பாண்டாங்குடி முருகேச கோனாரா?
போட்டு
போடுபா போடுபா போடுபா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முன்னமலை சாமி துணை அயிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு மலம்பட்டி காயத்ரி சார். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு மணிமலைப்பட்டி எம் ஏ எஸ் பிரதார். என்னையாது வேண்முகா வேண்முகா இன்னும் அவசரம் இல்ல. வலது பக்கத்துல கார் இருக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு ஆகா ஓச்சுரா ஓச்சுரா. முதல் பரிசு பெறுவதற்கு ஏப்பா வெளியே தாண்டி பாடு இங்கே பண்ணாரு. ஆட்டா அங்கே விடுப்பா கருத்தா இருப்பா கருத்து வெளியே எங்க இருக்கு. முதலாவதாக ஐலாங்குடி, இரண்டாவதாக மலம்பட்டிய பாண்டாகுடி, மூன்றாவதாக புலிமலைப்பட்டிய பேருத்தூர் பட்டிய.
ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க ஓட்டி ஓட்டி போ.
வெளியே குன்றமா புலிமலை பட்டியா? ரைட் வெளியே கொண்டா. ரைட் வேணும் போயிருந்தேன். ஏன் போயிட்டு அஞ்சு போயிருந்தேன் ஒன்று போயிருந்தேன். அப்ப போயிருக்கு.